வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வேளையில் வடிவேலன் அழைத்திடுமே ஆனந்த ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வைகரை வேளையில் வடிவேலன் புற்பாதம் அழைத்திடுமே கூவிடும் பொங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா ஆர்வமோடு அடியார் கந்த சஷ்டி கவசம் பக்தியோடு முழங்குகின்றார் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய் சீப்பெரும் மரையோர் கூற்றி துதிக்கும் அம்பிகை பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேரவா திருமுருகா சரவண பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதி பழனி ஆண்டவனே தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குகனே குமரவேலே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரி திருமுருகா நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் புனை தொழவே நலம் தரும் நவ கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகாரி எழுந்தருள்வாய் மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே வையகமும் வானகமும் வளந்தோங்கிய மாமலையே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி திருமுருகா கார்த்திகை பெண்கள் பாலூட்ட வளர்ந்தவனே கார்த்திகேயனே முருகனாய் வந்துதித்த மோகனமே சக்திவேலனே சூரகுலம் வேரருக்க தோன்றிய குலவிளக்கே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி திருமுருகா மனம் மனம்புருக்கும் கந்த சஷ்டி கவச்சம் அரங்கேற்றியில் காத்திட வந்திடும் கந்த சஷ்டி கவச்சம் அரங்கேற்றிய ஸ்தலமே கணப்பொழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குகனே தினமுனை பணிந்து திருவருள் பெற பணிந்தோம் பாதமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா குருமுனி கருள் செய்த குமர குருபரனே முகனே சண்முகனே வறுமடியார்க்கும் அருளும் குஞ்சரி வள்ளி மணவாழனே புண்ணாக்கு சித்தர்க்கு முக்தி தந்த சென்னிமலை ஆண்டவனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா அழகு மிகும் அருணாச்சலன் வடிவமாய் காட்சி தந்திடும் சரவண அமிர்தவள்ளி சுந்தரவல்லி போற்றிடும் மால்மருகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா கிருதாயுகத்தில் மாலவன் பூஜித்த கனக்ககிரியே சென்னிமலை திருமகள் போற்றிய மகுடகிரியே சென்னிமலை துவாபரயுகத்தில் துர்கை வணங்கிய புஷ்பகிரியே சென்னிமலை திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமு கலியுகத்தில் தேவேந்திரன் பூஜித்த சிரகிரியே சென்னிமலை ஞானப்பழம் வேண்டி ஞானம் சுற்றியவனுக்கு நிவேத்தியம் அதிகாலை முனிவரெல்லாம் சந்ததமும் போற்றிடும் ஷண்முகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவாதிருமுஹா சிவனார் மனம் குளிர உபதேசம் செய்த சிங்கார தித்திக்கும் தமிழ் தேனும் திருப்புகள் தினை மாவும் படியேறி பாடி பாதம் பணிந்தோமே திருப்பள்ளி எழுந்தருங்காய் சிறகிரி வேலவா திருமுகா அனுபூதி அலங்காரம் அந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த கவசம் தேவராயன் தந்தது உன் கருணை அல்லவா அனுபூதி அலங்காரம் அந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த சஷ்டி கவசம் தேவராயன் தந்தது உன் கருணையல்லவா பன்னிரு தோழழகா பங்கஜ மலர் பாதா கோமள திருமுருகா திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரி வேலவா திருமுருகா பழனியம்பதிக்க இடும்பனுக்கு வழிகாட்டிய சென்னிமலை முருகனே வேங்கை மரமாக நின்று நங்கை வள்ளியை மணந்த மணவாளனே வேங்கை ரதமேறி வேண்டிய வரம் தரும் கண்கண்ட தெய்வமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு படிக்காசு தந்த மலையே சீர்வளரும் சென்னிமலை மேவிய செந்தமிழ்வாசா பாருலகத்தில் அடியவர் துதித்திடும் வேலவா திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரிவேலவா உலகமேவியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம் உலகமே வியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம் நல்லது நடந்திட உன் அருள் வேண்டி சிரசுக்கு உத்தரவு வழக்கம் திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா பெருமானின் அருள் சென்னிமலையே யோகங்கள் தந்திடும் குகனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்திடும் குருபரனே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரி வேலவா திருமுகா பஞ்சாமிருத பிரியனே பஞ்சம் பிணி தீர்க்கும் சக்தி வேலவனே தரணி புகழ் சங்க தமிழ் ஆண்டவனே முருகனே தங்கமையில் ஏறி வரும் மங்கை சிவகாமி திருப்பள்ளி எழுந்தருள் சிறகிரி வேலவாதிரமுருகா அடி காலை சுபவேளை துயிலெழுந்து சுப்பிரபாதம் இது தன்மையே மனமாற ஓதுவோர்க்கும் கேட்போர்க்கும் நினைப்பவர்க்கும் அக்ஞான இருளகற்றி ஞானமெனும் விளக்கேற்ற எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவனே எழுந்தருள்வாய் கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயா மால்மருகா செந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனமின்றிடும் இன்பம் விழையுதையா கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயாருகா செந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனமின் இன்பம் விழையுதையா சிறகிரிவேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே

ிய குககுரு சரவணனே வந்தே இந்நருளை தர வேண்டும் பழனி மலையில் ஆண்டி முகம் சென்னிமலையின் முருகனின் கருணை முகம் மன ஆறுதல் தந்திடுமாறு முகம் தருவாய் பக்தருக்கு நூறு வரும் கோதையில் இருவர் மலை மேலிருக்க திருமுருகனும் எழிலாய் கொலுவிற்க

வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் ஜொலித்திட நீ வருவாய் அபயம் தரும் கந்தனின் ஆறு முகம் பறிவாய் வருமே அருள் தந்திடுமே சந்தன மணமும் வரும் காற்றினிலே சிவசங்கரி மைந்தனின் அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே முகாவுன் பதத்தை துதித்தே உதிக்கின்ற வேதம் மகத்தான மந்திரம் அகம்புள்கின்ற சுடர் உந்த நாமம் தரும் இன்பம் எல்லாம் கடம்பாகந்தா மனம் பாடுகின்ற துதிப்பாடல் எல்லாம் குறை ஒன்றும் இல்லாத உன் பாடலாகும் மனம் முருகி பாடி அடி போற்றினேனே அருள்வாய் அருள்வாய் துயர்த்தீர்க்க வருவாய் சிறகிரியில் சிரம் பணிவோர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையே பொருத்தருள்வாய் பொருத்தருள்வாய் சென்னிமலை சக்தியின் பாலனே சென்னிமலை அமர்ந்த குருபரனே குன்றெல்லாம் குடி கொண்ட குகனே கார்த்திகேயனே ஞானத்தை பொழிந்திடும் தண்டபாணியே திருக்குமரனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முக அசுரரை மாய்த்த மாலவன் மருகனே தேவர் குலம் காத்தவனே வஞ்சமில்லா மனநிலை தந்தருளும் திருக்குமரனே ஆவினன் குடிவாலகனே ஆதிபழனி ஆண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முக தந்தைக்கு உபதேசித்தவனே நீலகண்டனின் திருமகனே வெண்ணீரு அணிந்தவனே வேத பொருள் ஆனவனே சென்னிமலையில் உன்னழகை காண கண்கள் பணிந்திடுமே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா ஆறு படை அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் முருகா அடியவர் குறை தீர்க்கும் வள்ளிமயில் சிவகுமரா பக்தர்கள் மனக்கோவிலில் குடிகொண்ட சிறகிரி வேலவனே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ஆனந்தம் நாளும் தடைத்திடவே வரம் தரும் வடிவேலனே வள்ளி குஞ்சரி மணவாளனே அண்ணாமலை மைந்தனே அண்டிலோர்க்கு அபயமே முருகானின் கமல பாதமே மலகேறி ஆதி பழனிநாதனே காணும் கண்களில் காட்சி தந்த சிறகிரி வேலவனே அகம் குளிர தொழுது வந்தோம் சென்னிமலை காண்டவனே மலகேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா அழகனே, முருகனே, கூர்வேல் தாங்கி நிற்கும் குமரனே தண்டாயுத பாணியே தஞ்சம் என்று பணிந்தோம், பஞ்சம் தீர்த்திடவே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா காவடிகள் ஆடி வர காவலுக்கு நீயும் வந்திட ஞான பிரம்பை கொண்டவா ஞான கோலம் கண்டவா சென்னிமலையில் அமர்ந்த தண்டாயுதாணியே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா மூவருள் மூவர் முதலே முகில் வண்ணன் மருகா மலை முனி குருவாய் வருவாய் குகனே சண்முகா தேவர்கள் சேனாபதியே திருமந்திர நாயகா மலையேரி மின்ற முருகா சரணம் ஷண்முகா பங்குனி உத்திர திருநாளில் பாலால் அபிஷேகம் கந்தா கடம்பா கார்த்திகேயா கார்த்திகேயாவேருகா கல்வி செல்வம் புகழ் தந்திடும் சிரகிரி வேலவா மலகேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா மறுபவனே பொழிபவனே திருக்குமரனே சண்முகனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் பதினெண் சித்தர்களுள் பின்னாக்கு சித்தருக்கு பேரருளை பொழிந்தவனே சென்னிமலை ஆண்டவனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் தந்த சஷ்டி கவசம் தந்த கந்தனே கார்த்திகேயனே கலைகளில் ஜெயங்களை தந்திடும் சிறகிரி வேலவனே மங்களங்கள் எல்லாமும் எல்லார்க்கும் எப்பொழுதும் அருளும் அருணாச்சலன் மைந்தனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் ஆதிபழனிநாதனே ஆனந்த திருமேனியனே தண்டாயுத பாணியே மந்திரத்தின் ரூபமே சிறகிரி வேலவனே மங்களங்கள் திருமுருகா திருக்குமரா திருவடி சரணம் கந்தா தித்திக்கும் தமிழ் தந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் வேதங்கள் பாடும் வேலவனே வேங்கை மரத்தேரினில் அமர்ந்தவனே நிரந்தர ரூபா சிறகிரி வேலவனே மங்களங்கள் ஆறுபடை வீடென்னும் பேருடைய ஆதி பழனி ஆண்டவனே அழகிய சென்னிமலை அமர்ந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் தவமேனி உன்னடகை சலிப்பின்றி தியானிப்போ பொய்யின்றி மேய்துணர சிறகிரி வேலவனே மங்களங்கள் கொள்ளை அழகு உன் கோவில் கோபுரம்